Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாவது முறையாக அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிச்சிருக்காரு விஜய். அந்த பரிசளிப்பு விழாவில் பல முத்தான தகவல்களை, கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நடத்தின ஃபங்க்ஷனு ரொம்ப பெரிய சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு நினச்சி விஜய் ரொம்ப சந்தோஷமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தூங்கியிருப்பார் போல இருக்குது. நம்ம தான் ஸ்ட்ரைட்டாக அடுத்து 2026 முதலமைச்சராக போகிறோம், நிறைய ஓட்டு வந்து விழுந்துடும், 900 மாணவர்களுக்கு வந்து நம்ம பரிசு கொடுத்துருக்கோம், அவங்க அப்பா அம்மா அவங்க சொந்தக்காரங்க சித்தி சித்தப்பான்னு எல்லோரும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதனால் இது ரொம்ப பெரிய கிராண்ட் சக்ஸஸ்ஸு அப்படின்னு நினச்சி தூங்கிட்டு இருப்பார் போல இருக்குது. தூங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே அவரோட சகாக்களை எல்லாம் வந்து எழுப்பி, அண்ணே என்னென்ன இப்படி ஆகிப்போச்சு, நம்ம ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் வந்து செம்ம பேக் ஃபயர்னா நமக்கு, நம்ம வெறும்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை மட்டும் அட்டாக் பண்ணிட்டோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஏன் அட்டாக் பண்ணலன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நம்மளை வந்து பொழந்து கட்டுறாங்க. அதனால் வந்து இந்த வாட்டி ரெண்டாவது ஃபங்க்ஷனில் வந்து நம்ம இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து அட்டாக் பண்ணியே ஆகணும், மாநில உணர்வு அது இது நம்ம போட்டு கொஞ்சம் ஹைப் ஏற்றணும்னா அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. விஜய்க்கு பயங்கர டென்ஷனாக, என்னடா இது, நானே வந்து முதலமைச்சர் கனவுல தூங்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து இப்படிலாம் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு கண்டென்ட் ரைட்டை கூப்பிட்டு, ஏன்பா ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் வந்து இந்த மாதிரிலாம் எழுதி கொடுத்துட்டேன், அதனால் வந்து அது பேக் ஃபயர் ஆயிடுச்சான் பசங்கள்லாம் சொல்கிறாங்க, ரெண்டாவது ஃபங்க்ஷன் வந்து கிராண்ட் சக்ஸஸ் ஆகணும், ஏதாவது ஒரு ஹைப்பு ஏற்றி நல்ல கண்டென்ட்டாக பார்த்து, ஆனால் 10 நிமிஷத்துக்கு மேலே எழுதி கொடுக்காதப்பா, என்னால் அதெல்லாம் மனப்பாடம் பண்ண முடியாது, அதனால் 10 நிமிஷம் இல்லை ஒரு 7 நிமிஷம் இதுக்கு மட்டும் நீ கண்டென்ட் வந்து கரெக்டாக எழுதி கொடு அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. கண்டென்ட் ரைட்டர் அவர் சொன்ன வேலையை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காரு, நல்லா எழுதி கொடுத்துருக்காரு. நீட்டு விலக்கு, தமிழக மக்களோட உணர்வெல்லாம் புரிஞ்சுக்கணும், ஒன்றிய அரசு, இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கே உரிய பல வார்த்தைகள்லாம் போட்டு சூப்பராக எழுதி கொடுத்துருக்காரு. அண்ணனும் வந்து 7 நிமிஷத்துக்கு செம்மையாக பேசியிருக்காரு. அங்கேயுமே வந்து செம்ம கைத்தட்டல், ஃபங்க்ஷன்லேயுமே செம்ம கைத்தட்டல், சோசியல் மீடியாவிலையும் அண்ணன் வந்து நீட்டு விளக்கெல்லாம் பேசிட்டாரு, ஒன்றிய அரசுன்னு பேசிட்டாருன்னு தையா தக்கான்னுலாம் குதிக்கிறாங்க. அந்தளவுக்கு சூப்பராக அண்ணன் வந்து நல்லாவே பேசிட்டாரு. ஆனால் அண்ணன்கிட்ட நம்மளுக்கு சில கேள்விகள் இருக்குது. என்னென்னா, நீட்டை பற்றி பேசும்போது நீட்டு விலக்கு தான் வந்து இடைக்கால தீர்வு, நிரந்தர தீர்வு வந்து கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் சரியும் கூட. நிச்சயமாக நீட்டுங்கிறது வந்து இடைக்கால தீர்வு தான், கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றுறது தான் வந்து நிரந்தர தீர்வு. ஆனால் அண்ணனுக்கு யாரோ ஒரு லீகல் அட்வைசர் வந்து பயங்கரமான ஒரு அட்வைஸ் சொல்லி ஒரு கண்டென்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டு கொண்டு வந்துடணுமா, கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டை கொண்டு வந்துட்டு அதில் கல்வியும் சுகாதாரத்தையும் சேர்த்தரணும்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எதுக்கு? இவர் வந்து ஒரு 10 பேரை நிற்க வச்சுட்டு அப்படியே குடுகுடுன்னு ஓடி போய் சுற்றிட்டு வந்து அவர் மூக்க அவரே தொட்டுக்கிற மாதிரி அவ்வளோ லென்த்தாக. இப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மாநில பட்டியலுக்கு கல்வி வந்துட போகுது, பிரச்சனை முடிஞ்சிட போகுது. அதை விட்டுப்புட்டு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டை கொண்டு வரணுமா? இப்போ ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டை கொண்டு வந்து அதில் நம்ம கல்வியும் சுகாதாரத்தையும் சேர்த்துட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சும்மாவாக இருக்க போகுது? அது எப்படி வந்து பிரச்சனை தானே பண்ணணும். இப்போ அப்படித்தானே வந்து மாநில பட்டியலில் இருந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் தலையிட முடியாது. மாநில அரசு என்ன முடிவு எடுக்குதோ அதை எடுத்து அவங்க பண்ணிடுவாங்க. அதை பண்ணக்கூடாதுன்னு தானே அவங்க பொதுப்பட்டியலில் வச்சுக்கிட்டு நீட்டை கொண்டு வந்து இவ்வளோ பேரோட இவ்வளோ மாணவர்களோட கல்வியை பாதிக்கிற அளவுக்கு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுலேயே அமெண்ட்மெண்ட் பண்ணி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி ஸ்பெஷல் லிஸ்ட்டை கொண்டு வந்தால், ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு வந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் தலையிட முடியாதா? யார் அவருக்கு அப்படி ஒரு அறிவாளியான ஒரு சஜஷன் சொன்னாங்கன்னு தெரில. அவரும் அதை நல்லாவே மனப்பாடம் பண்ணி சொல்லியிருக்காரு. இன்னொன்று, அண்ணன் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசுறதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் அண்ணன் வந்து ஒரு யங்ஸ்டர், இப்போ தான் 49 வயசு ஆயிருக்கு. படத்துலலாம் வந்து யாராவது ஏதாவது பண்ணிட்டா, ஏதாவது தண்ணி விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்கள் எல்லாத்தையுமே, அதாவது வயசான ஆட்கள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்து பைப்லெல்லாம் உட்கார வச்சு பயங்கரமாக போராட்டம்லாம் பண்ணுவார். அப்படி ஒரு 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 புரட்சியாளராக வந்து கத்தி படத்தெல்லாம் காமிச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஆள் எதுக்கு இந்த மாதிரி க்ளோஸ்டு ஹாலில் உட்காந்துட்டு நான் வந்து உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன், இது என்னோடய சஜஷன் மட்டும்தான் அப்படின்னு எதுக்கு பேசணும்? தாவைக்கால தான் அவ்வளோ தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, அண்ணா அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு நேராக டெல்லியில் பார்லிமெண்ட்டில் இன்றைக்கி நீட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி நீட்டுக்காக தான் பார்லிமெண்ட்டே 2 நாளைக்கு முன்னாடி முடக்குனாங்க. அண்ணன் நேராக போயிட்டு அப்படியே டெல்லியில் பார்லிமெண்ட்டில் நீ ஒழுங்காக அதை மாநில பட்டியலுக்கு மாத்திரியா இல்லையான்னு ஒரு கேள்வியை கேட்ட வேண்டியது தானே. கேட்டு போராட்டத்தை அறிவித்து போராட்டம் பண்ணி நாடே அப்படியே அலற மாதிரி பண்ண வேண்டியது தானே. எவ்வளோ பெரிய ஸ்டார் அவர், சினிமாவில் அப்படி தானே பண்ணுறாரு. எல்லா படத்துலையுமே வந்து நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்லாம் டைலாக் விட்றவர். ஒரு முடிவு பண்ணி ஒரு போராட்டத்தை அறிவிச்சுட்டு உடனே அதை மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே. யார் அவரை தடுத்தது? அதில் கூட சஜஷனில் கூட அவர் சொல்கிறாரு, இந்த சஜஷன்லாம் நான் சொல்கிறேன், ஆனால் வந்து இதை வந்து யாரும் கேட்பாங்களோ கேட்க மாட்டாங்களோ, யாரும் செய்வாங்களோ செய்ய மாட்டாங்களோ, அப்படியே கேட்டாலும் செய்ய விடுவாங்களோ. இப்போ நாம் யாருக்காவது அறிவுரை சொன்னோம்னா கேட்பியோ கேட்க மாட்டியோ ஏதோ போ நான் சொல்லிட்டு போகிறேன் நம்ம அப்படி சொல்லிட்டு போவோம்ல, அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்கிற பேச்சா இது? இப்படியா பேசுகிறது ஒரு மேடையில்? நான் சொல்கிறத கேட்பாங்களோ கேட்க மாட்டாங்களோ? நீங்கள் சொல்கிறத கேட்கணும்ல, கேட்குற அளவுக்கு உங்கள் கொள்கை இருக்கணும்ல, கேட்குற அளவுக்கு உங்களோட போராட்டம் வீரியம் இருக்கணும்ல. க்ளோஸ்டு ஹாலில் உட்காந்துட்டு பேசிட்டு சேட்டலைட் சேனலுக்கும் யூடியூப் சேனலுக்கும் வந்து நியூஸ் கண்டென்ட்டை கொடுத்துட்டா மட்டும் நீங்கள் முதலமைச்சர் ஆகிட முடியுமா?
அப்படிலாம் ஆக முடியாது. நீங்கள் படத்தில் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ, இப்போ படத்தில் வந்து ஒரு சென்டிமெண்ட் சீன் இல்லை, ஒரு லவ் சீன் இல்லை, சரி அதில் டெப்த்து கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஹைப் ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி ரீடேக் எடுத்தோ இல்லை திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணியோ படத்தை எடுத்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த மீட்டிங்கில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஹைப்பு கம்மியாக இருக்குது, அதனால் இந்த மீட்டிங்கில் கொஞ்சம் ஹைப் ஏற்றிக்கலாம்னு சொல்லி கண்டென்ட்டை மட்டும் வார்த்தைகளை மட்டும் ஹைப் ஏற்றினா மட்டும் போதாது, அது ஏற்ற செயல்பாடும் தேவை. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? இப்போ என்னை தடுத்துருவாங்கன்னு சொல்கிறீங்களே, யார் நம்ம சொல்கிறத கேட்பாங்களோ கேட்க மாட்டாங்களோ இல்லை தடுத்துருவாங்களோன்னு யார் தடுத்துருவாங்க? அது தெளிவாக சொல்லணும்ல. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இன்னாரு தடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க செய்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து தடுத்துச்சுன்னா இந்த அரசியல் கட்சி தான் எங்களை தடுக்குது அப்படின்னு அவங்களா ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் விட்டுற வேண்டியது தானே. நான் ஏதாவது ஒன்று சொன்னால் மாநில அரசு தடுத்துரும், அல்லது ஒன்றிய அரசு தடுக்கும், அல்லது அஜித் ரசிகர்கள் தடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியது தானே. அப்படி சொல்லாமல் இது என்னது, இது பொடி வச்சு பேசுறது. சூர்யா இருக்கார், நீட்டை பற்றி தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருந்தாரு. ஏழை மாணவர்களுக்கு வந்து இது பாதிப்படையுது. அவர் ஒரு நடிகர், அதனால் ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட போயிடலாம். நீங்கள் நடிகரா? இப்போ நீங்கள் நடிகரை தாண்டி தவெகவோட தலைவராக இருக்கீங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கீங்க. அப்போ எவ்வளோ தெளிவாக நீங்கள் உங்களோட வார்த்தைகளை பிரயோகிக்கணும், நீங்கள் எவ்வளோ தெளிவாக வந்து அந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் சொல்லணும், உங்களோட எதிர்ப்பை வந்து நீங்கள் வலுவாக வைக்க வேண்டாமா? இப்படி போனால் பத்தாம் பொதுவாக ஒவ்வொரு மீட்டிங்க்கும் ஒவ்வொரு மாதிரியாக நீங்கள் வச்சுட்டு போகிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இதெல்லாம் நல்லாவா இருக்குது? உங்கள் கண்டென்ட் ரைட்டர்கிட்ட சொல்லி ஹைப்பை ஏற்றின மாதிரி எல்லா மீட்டிங்க்கும் ஒவ்வொரு கண்டென்ட்டாக பேசாமல் உண்மையிலேயே உங்கள் கொள்கை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி மக்களுக்கு என்ன செய்யணுமோ, எந்த வடிவில் வந்து உங்களோட கொள்கை இருக்கோ அதை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்ப்பை தெரிவிக்கணும். அதுதான் நல்ல அரசியல் கட்சி தலைவர்களுக்கான அழகு.